Hello friends, welcome to my channel. நான் உங்க சூரஜ். Shiva prabkara siddha yogi இவர் செஞ்ச அற்புதங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இவரை பற்றிய சில விஷயங்களை சொல்லிடுறேன். இவர் 723 வருஷம் 17 உடல்களில் மாறி மாறி வாழ்ந்ததா சொல்லப்படுது. அதுக்கு காரணம் இவருக்கு பரகாய பிரவேச வித்தை தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா கூடு விட்டு கூடு பாயிருது, அதுல இவர் எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவரை பத்தி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் பாம்பாட்டி சித்தருடைய அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி கணக்கம்பட்டி சித்தரும் பாம்பாட்டி சித்தருடைய மறு அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாமே உண்மைதானோ அப்படின்னு நம்மளைய யோசிக்கிற வைக்கிற சில விஷயங்களும் இருக்குதுங்க. அது என்னன்னா, சங்கரன்கோவில் பாம்பாட்டி சித்தர் சமாதி கோவில்ல இவருக்குன்னு சொல்லி தனியா ஒரு சன்னதி இருக்குது. அதே மாதிரி அங்க கணக்கம்பட்டி சித்தருடைய போட்டோவும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரியே ஓமலூர்ல இருக்கிற சிவபிரபாகர சுவாமி சமாதியில பாம்பாட்டி சித்தருடைய படம் வரையப்பட்டிருக்கு. அங்கேயும் கணக்கம்பட்டி சித்தருடைய போட்டோ வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இந்த விஷயம் உண்மையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுது. இவரு இந்தியால பல இடங்கள்ல போயிட்டு வந்திருக்காரு. அங்க பல இடங்கள்ல பல விசித்திரமான அற்புதங்களையும் செஞ்சிருக்காரு. சில இடங்கள்ல பாசிட்டிவ் கேரக்டராகவும் சில இடங்கள்ல நெகட்டிவ் கேரக்டராகவும் இவர் இருந்திருக்காரு. ஆக மொத்தத்துல இவரு சாமானிய மக்களால புரிஞ்சுக்க முடியாத ஒரு புதிர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவரு பல மூலிகை ரகசியங்களையும் பல யோக ரகசியங்களையும் சொல்லி கொடுத்திருக்காரு. பல மகான்களுக்கு குருவா இருந்து இவரு பல விஷயங்களை கத்துக் கொடுத்திருக்காரு. இவரு பேரை சொல்லி அவர் தான் என்னுடைய குரு அப்படின்னு சொல்லி இப்பவும் சில போலி சாமியார்கள் சுத்திட்டாங்க இருக்காங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் வாழ்க்கையிலே நடந்த சில விசித்திரமான விஷயங்களை பார்க்கலாம். 1940ல கொச்சின்ல இருக்கிற மட்டாஞ்சேரி அப்படிங்கிற கடலோரத்துல சில மீனவர்கள் மீன் பிடிக்கிறதுக்காக வலைய வீசுறாங்க. அப்போ பெருசா ஏதோ தட்டுப்பட்டுச்சு அப்படிங்கிற சந்தோஷத்துல வலைய வேகமா இழுத்தாங்க. இழுத்ததுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு தெரிஞ்சது மாட்டினது மீன் இல்ல, ஒரு மனுஷனுடைய உடம்பு அப்படின்னு. அந்த உடம்பு நத்தையோட்டுனால ஃபுல்லா சூழப்பட்டிருந்தது. அந்த ஆளு இறந்து போயிருந்தாரு அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. முழுசா இழுத்ததுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு தெரிஞ்சது அந்த மனுஷன் சாகல அப்படின்னு. இந்த விஷயத்த அப்ப இருந்த பிரிட்டிஷ் போலீஸ்காரங்க கிட்ட சொன்னாங்க அந்த மீனவர்கள். அது இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருந்த சமயம். அதனால ஜப்பான் உளவாளி தான் அங்க வந்திருக்காரு அப்படின்னு பிரிட்டிஷ் போலீஸ்காரங்க சந்தேகப்பட்டாங்க. அவரை விசாரிச்சப்போ, என் பேரு பிரபாகரன் நம்பூதிரி, நான் காலடியில இருக்கிற அகவோர் மனையை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதுக்கு முன்னாடி பல வருஷமா நான் கடல் கடியில இருந்தேன். அங்க இருந்த மீனையும் பச்சை பாசைகளையும் சாப்பிட்டு தான் நான் உயிர் வாழ்ந்துகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவரு சொன்னாரு.
போலீஸ்காரங்க அவரை அடிச்சு துன்புறுத்தி நிறையா கேள்வி கேட்டாங்க. ஆனா அவரு அதுக்கு எதுவுமே அசராம சிரிச்சுக்கிட்டே சொன்ன விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அங்க இருக்கிற போலீஸ்காரங்கள்ல சிலவங்க சொன்னாங்க, இவரை பார்க்கறதுக்கு சாதாரணமான மனுஷன் மாதிரி தெரியல, இவரு ஏதோ மகா யோகி மாதிரி தெரியுது அப்படின்னு. ஆனா அங்க இருந்த பிரிட்டிஷ் ஆபீசருக்கு இதுல பெருசா நம்பிக்கை இல்லை. அவரு வழக்கம் போல அவருடைய வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக போனாரு. அவருக்கு சாப்பாடு பரிமாறின அடுத்த நிமிஷம் அந்த தட்டு அப்படியே அந்தரத்துல பறக்க ஆரம்பிச்சுது. அவரு எவ்வளவோ தட்டை பிடிக்க முயற்சி செஞ்ச போதும் அந்த தட்டை பிடிக்க முடியல. அதனால அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. இப்போ இன்ஸ்பெக்டருக்கு சின்னதா நம்பிக்கை வர ஆரம்பிச்சது, அந்த ஆள் சாதாரணமான ஆள் இல்லை அப்படின்னு. அதுக்குள்ள ஊர் மக்களுக்குள்ள ஒரு விஷயம் பரவ ஆரம்பிச்சது. ஒரு அப்பாவிய கொண்டு போய் பிரிட்டிஷ் அரசாங்கம் அடிச்சு துன்புறுத்துது அப்படிங்கிற விஷயம். இந்த விஷயம் கோர்ட்டு வரைக்கும் போச்சு. கோர்ட்டில் இருந்து உடனே அவரை ரிலீஸ் பண்ண சொல்லி ஆர்டரும் வந்தது. ஆனா அவரோ நான் இங்கிறது போகமாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சாரு. 3 நாளா அவரு சாப்பிடவும் இல்லை, தண்ணி எடுத்துக்கவும் இல்லை. ஆனா அவரு ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தாரு. இந்த விஷயம் டாக்டர்களாலே நம்ப முடியாம இருந்தது. கடைசியில போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அகவூர் மனைக்கு போய் அங்க இருக்கிற ஆளுகளை கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க கிட்ட இவரு உங்க வீட்டை சேர்ந்தவர் தானா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அங்க இருந்த வயசானவங்களும் ஆமா இவரு எங்க குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்க இருந்த அதிகாரிகள் எல்லாருமே அவர் காலில் விழுந்து தயவு செய்து உங்க குடும்பத்தார் கூட போங்க அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரும் சிரிச்சுக்கிட்டு அகவூர் மனைக்கே போயிட்டாரு. இவங்க சொந்தக்காரங்களால இவரை நம்ப முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. ஏன்னா இவர் பிறந்த வருஷம் 1263வது ஆண்டு. அந்த வீட்டில் இருக்கிற அடுத்த தலைமுறை இவரை பத்தி விசாரிச்சப்போ அங்க இருக்கிற வயசானவங்க அவங்க சின்ன பசங்களா இருக்கும்போது இவரை பார்த்ததா சொன்னாங்க. அவரோ பல வருஷங்களுக்கு அப்புறம் என்னுடைய பேர குழந்தைங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்கறக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னும் அங்க சொன்னாரு. இவரு எப்பவுமே குழந்தைங்க கூட போய் ஆத்துல குளிக்கிறத ஒரு வழக்கமா வச்சிருந்தாரு. ஒரு நாள் அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் நம்மளும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்துக்கு அவர் கூட குளிக்க போனாங்க. ஆத்துல ஆழமா இருக்கிற இடத்துல எல்லாம் இவர் நீந்தினாரு. ஆத்தோட அந்த கரைக்கும் இந்த கரைக்கும் மாறி மாறி நீச்சல் அடிச்சு பசங்களுக்கு விளையாட்டு காமிச்சுக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு ஒரு பச்சை வாழை இலையை எடுத்து ஆத்துல மிதக்க விட்டாரு. அதுக்கப்புறம் இவரு அந்த வாழை இலை மேல ஏறி நின்னாரு. என்ன ஒரு அதிசயம், அந்த வாழை இலை முங்காம அப்படியே மிதந்துகிட்டு இருந்தது. இவரு வாழை இலை கிட்ட போலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாரு. அந்த வாழை இலை ஒரு மோட்டார் போட் மாதிரி வேகமா போக ஆரம்பிச்சுது.
அந்த வாழை இலை மேல பல்ட்டி அடிச்சும் ஆத்துக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் வாழை இலையிலேயே போயிட்டு வந்தாரு. இதை பார்த்த பசங்க எல்லாருமே சிரிச்சு கைத்தட்டி விளையாண்டாங்க. ஆனா இதை பார்த்த பெரியவங்க பயந்து போயிட்டாங்க. உடனே அவங்க எல்லா குழந்தைகளையும் மேலே வர சொல்லி கூப்பிட்டாங்க. பிரபாகர சுவாமி கிட்ட சில பெரியவர்கள் தயவு செய்து இந்த மாதிரியெல்லாம் குழந்தைங்க முன்னாடி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கிற பெரியவங்களுக்குள்ள சில சர்ச்சைகள் நடக்க ஆரம்பிச்சுது. இவரு ஏதோ துர்மந்திரவாதி அப்படின்னு சொல்லி சிலவங்க சொன்னாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட பிரபாகர சுவாமி, சரி எனக்கு போறக்கு நேரமாச்சு, நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இவருடைய அடுத்த கதை தொடங்குறது ஆலப்புழா பக்கத்துல இருக்கிற புன்னப்புரா அப்படிங்கிற கடலோரத்துல. அங்க இவரு ஒரு நெகட்டிவ் ரோல் பிளே பண்ணியிருக்காரு. அங்க இவருக்கு பொடி சுவாமிகள், கரையில கள்ளன் அப்படின்னு சொல்லி 2 பேர் இருந்தது. மீனவர்கள் கடல்ல இருந்து பிடிச்சு வச்சுக்கிற மீனை யாருக்கும் தெரியாம தூக்கிட்டு ஓடிடுவாரு. இவரை பிடிக்கிறதுக்காக மீனவர்கள் பின்னாடியே ஓடுவாங்க. ஆனா இவரை யாராலையுமே பிடிக்க முடியாது. இப்படியே அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இதனால மீனவர்கள் எல்லாரும் சேர்ந்து இவரை கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஒரு தடவை இவரு மீனை திருடும்போது மீனவர்கள் எல்லாருமே இவரை சுத்தி வளைச்சிட்டாங்க. இவரை அடிக்கிறதுக்காக கம்பு கட்டை எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து இவரை அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இவரோ எந்தவித ஆயுதமும் இல்லாம வர்மக்கலையால அவங்கள சமாளிச்சாரு. இப்படியே அவரு அடிக்கடி பண்ண ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது மீனவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய வலைய அவர் மேல வீசிட்டாங்க. அந்த நேரத்துல அவரால் ஒன்னும் பண்ண முடியல. அதனால அவங்க கையில இருந்த ஆயுதத்தால அவரை போட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவரு அப்படியே சுருண்டு கீழே விழுந்துட்டாரு. மீனவர்கள் பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அவருடைய உடம்புல உயிர் இல்லை. அவருடைய நாடி துடிப்பு நின்னு போச்சு. அவருக்கு பேச்சும் இல்லை, மூச்சும் இல்லை. இதனால பயந்து போன அந்த மீனவர்கள் அந்த இடத்தை விட்டு ஓடி போயிட்டாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் மெதுவா கண்ணை முழிச்சு பார்த்தாரு பிரபாகரன் சுவாமி. அந்த வலையில இருந்து மெதுவா வெளியே வந்தாரு. இத பார்த்த அவருடைய ஒரு பக்தர், சுவாமி ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அந்த இடத்துல ஒரு குறும்பு சிரிப்பு சிரிச்சிட்டு அப்படியே நடந்து போயிட்டாரு பிரபாகர சுவாமி. அடுத்தது இவருடைய கதை ஸ்டார்ட் ஆகுறது கேரளால இருக்கிற கொல்லங்கோட்ல ஓச்சிரா அப்படிங்கிற இடத்துல. அங்க இவருடைய பேரு புண்ணு நக்கி சுவாமி. அங்க பலரும் இவரை தப்பா நினைச்சாங்க. பல பெண்கள் கூட இவர் தொடர்புல இருக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. அந்த காலத்துல ஒரு விதமான வைரஸ் பரவிக்கிட்டு இருந்தது. அது தொடைப்பகுதியில வரக்கூடிய ஒரு புண்ணு. அந்த புண்ணு தவறான உடல் உறவுனால வர்ற புண்ணு அப்படின்னு பலராலையும் தப்பா நினைக்கப்பட்டுச்சு. இதனால பெண்கள் டாக்டர் கிட்ட காமிக்கிறக்கும் அவங்க வீட்டுல சொல்றக்கும் பயப்பட்டாங்க. அப்போ இந்த சுவாமி கிட்ட போனா அவரு அவங்க மடியில படுத்து தன்னுடைய நாக்கால அந்த புண்ணை நக்கி விடுவாரு. அந்த புண்ணும் உடனே குணமடைய ஆரம்பிச்சுது. இத பலரும் தப்பா நினைச்சுக்கிட்டு தப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
மற்றபடி பெண்கள் கிட்ட எந்த தவறான விஷயத்தையும் அவர் பண்ணினதில்லை. இதை பத்தி அவர்கிட்ட கேட்டபோது சாமானிய மக்களுக்கு தான் ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடெல்லாம், என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதனால அவரு எந்தவித தப்பான எண்ணத்தோடையும் இல்லாம ஒரு மருத்துவ ரீதியாவே அவரு பண்ணிக்கிட்டு இருந்தாரு. என்னதான் சொன்னாலும் மக்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தோட நெகட்டிவான விஷயம்தான் ஜாஸ்தி அட்ராக்ட் பண்ணும். அதனாலேயே அவரை பலரும் தப்பான கண்ணோட்டத்திலேயே பார்த்தாங்க. அடுத்த கதை நடக்கிறது கோட்டயத்தில். அங்க இவர் பேரு உன்னியப்பம் சுவாமிகள். அங்க இவர் என்ன பண்ணுவார்னா, குழந்தைங்க கூட்டமா விளையாடுற இடத்துல போய் உக்காந்துக்குவாரு. காத்துல தன்னுடைய கையை வீசுவாரு. அப்போ அவர் கையில நிறைய உன்னியப்பம் வரும். உன்னியப்பம் அப்படிங்கிறது கேரளால கிடைக்கக்கூடிய ஒரு பலகாரம். அது இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, அதை விடுங்க, நம்ம கதைக்கு போகலாம். கை நிறையா உன்னியப்பத்தை வச்சு அங்கே வர்ற குழந்தைகளுக்கு கொடுப்பாரு. இதை பார்த்த குழந்தைங்க ரொம்ப சந்தோஷத்துல கை தட்டுவாங்க. இதை கேள்விப்பட்ட ஒரு ரவுடி ஒரு நாள் ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து அவர்கிட்ட பிரச்சனை பண்ணாரு. எனக்கு இப்பவே உன்னியப்பம் வேணும் குடு அப்படின்னு சொல்லி சுவாமி கிட்ட கேட்டாரு. சாமி அவர்கிட்ட சொன்னாரு, இப்ப வேண்டாம், இன்னொரு நாள் வாங்கிக்கலாம் அப்படின்னு. ஆனா அந்த ரவுடி வலுக்கட்டாயமா எனக்கு இப்பவே வேணும்னு சொல்லி சுவாமி கையை பிடிச்சிட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு என்ன, கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லி வழக்கம் போல காத்துல கையை வீசினாரு சாமி. அப்போ சுட சுட உன்னியப்பம் வந்தது. அதை அப்படியே எடுத்து அந்த ரவுடி கையில கொடுத்தாரு. அது ரொம்ப சூடா இருந்ததுனால ரவுடியால பிடிக்க முடியல. அதனால அந்த ரவுடி அதை கீழே போட்டாரு. ஆனா அந்த உன்னியப்பமோ ரவுடி கையில ஒட்டிக்கிச்சு. சூடு தாங்க முடியாம ரவுடி கையில இருக்கிற தோலே உறிஞ்சு போச்சு. ரவுடி படுற பாட பார்த்து அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில ரவுடி சுவாமி காலில் விழுந்து, தயவு செய்து என்ன மன்னிச்சிருங்க சாமி, நீங்க யாருன்னு தெரியாம உங்ககிட்ட விளையாண்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி பொழைச்சு போ அப்படின்னு சொன்ன உடனே அந்த உன்னியப்பம் அந்த ரவுடி கையில இருந்து கீழே விழுந்துருச்சு. அடுத்த சம்பவம் நடக்கிறது கேரளால ஹரிப்பாடு அப்படிங்கிற இடத்துல இருந்து. அந்த ஊர்ல ஒரு நல்ல குடும்பத்துல ஒரு ஃபேமஸான வக்கீல் இருந்தாரு. அவரு எல்லார்கிட்டையும் நல்ல பேரு வாங்கியிருந்தாலும் அவருக்கு ஒரே ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, அதுதான் குடி. அதை அவரால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஒரு நாள் அவரு சாராய கடைக்கு நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு வயசானவர் அவர் பின்னாடியே வந்துகிட்டு இருந்தாரு. அவரு நின்று திரும்பி பார்த்தா வயசானவர் அந்த இடத்துல நிப்பாரு. மறுபடியும் அவரு நடக்க ஆரம்பிச்சா அந்த வயசானவர் பின்னாடியே வந்துகிட்டு இருந்தாரு. அவரு சாராய கடைக்குள்ள போய் உக்காந்தாரு. அந்த வயசானவர் அவருக்கு பக்கத்திலேயே வந்து உக்காந்தாரு. அந்த வயசானவர் அவரையே குறு குறுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தாரு. வக்கீலுக்கோ கோபம் தலைக்கு மேல வந்தது. ஆனாலும் அடக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. அங்க இருக்கிற பேரர்கிட்ட 2 பாட்டில் சாராயம் கேட்டாரு அந்த வக்கீல். என்ன உனக்கு மட்டும் சொல்ற, அப்புறம் எனக்கு யார் சொல்லுவா அப்படின்னு கேட்டாரு அந்த பெரியவர். இதை கேட்ட வக்கீலுக்கு தலகால் தெரியாம கோபம் வந்தது. அவரு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த பெரியவர் எதுவுமே பேசாம வக்கீலையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. வக்கீல் எதுக்கோ கட்டுப்பட்ட மாதிரி அந்த இடத்துலயே உட்காந்துட்டாரு.
பேரர்கிட்ட இன்னொரு பாட்டில் கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த பாட்டில் வந்த உடனே அந்த வயசானவர் ஒரு பாட்டிலை ஓப்பன் பண்ணி 2 டம்ளர்ல சாராயத்தை ஊத்துனாரு. வக்கீல் கிட்ட குடிக்க சொல்லிட்டு அவரும் குடிச்சாரு. ஆனா அதுல சாராயத்துக்கு பதிலா லெமன் ஜூஸ் இருந்தது. இதனால கோவப்பட்ட வக்கீல் அடுத்த பாட்டிலை எடுத்து குடிச்சு பார்த்தாரு. அதுலயும் லெமன் ஜூஸ் தான் இருந்தது. மூணாவது பாட்டிலையும் எடுத்து குடிச்சு பார்த்தாரு. அதுலயும் லெமன் ஜூஸ் தான் இருந்தது. உடனே கோபத்துல எதுவும் பேசாம அந்த இடத்துல இருந்து கிளம்புனாரு அந்த வக்கீல். அவரு வழக்கமா குடிக்கிறதுனால காசு அப்புறமேல் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கடை ஓனரும் விட்டுட்டாரு. வக்கீல் கடையை விட்டு வெளியே நடக்க ஆரம்பிச்சாரு. அந்த பெரியவர் அவரையே பின்தொடர்ந்து போனாரு. அந்த வக்கீல் அந்த பெரியவரை பார்த்து கேட்டாரு, ஏன் இப்படி பண்ணுனீங்க, என்னால சாராயம் குடிக்காம இருக்க முடியாது அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அந்த வக்கீல் 5 நிமிஷம் யோசிச்சாரு. அதுக்கப்புறம் நீங்க தான் சிவபிரபாகர சுவாமிகளா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஏன்னா அந்த காலத்துல அந்த ஏரியால சிவபிரபாகர சுவாமிகள் இந்த மாதிரி சித்துக்கள் பண்றதா வக்கீல் கேள்விப்பட்டிருக்காரு. அந்த பெரியவர் சொன்னாரு, ஆமா நான் தான் அவரு அப்படின்னு. ஏன் சாமி இப்படி பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு சிவபிரபாகர சுவாமிகள் சொன்னாரு, நீ இந்த குடியை நிறுத்தணும் அப்படின்னு பல நாளா யோசிச்சுக்கிட்டு இருந்தியா இல்லையா அப்படின்னு. அந்த வக்கீலும் ஆமா அப்படின்னு சொல்லி தலையாட்டினாரு. இனிமே நீயே நினைச்சாலும் உன்னால குடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போயிட்டாரு. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் வக்கீல் குடிக்கிறத நிறுத்திட்டாரு. அவருக்கு குடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கடைசி வரைக்கும் வரவே இல்லை. கேரளால இன்னொரு பகுதியில ஒரு கொத்தனார் இருந்தாரு. அவரு குறி சொல்ற மாதிரி கொஞ்சம் நடிச்சாரு. அதை நம்பின பல பேர் அவரு உண்மையாலுமே சாமி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர்கிட்ட வந்தாங்க. அதுல நல்லா வருமானம் வந்த உடனே கொத்தனார் வேலையை விட்டுட்டு அவரு முழு டைம் சாமியாரா மாறிட்டாரு. அவருடைய புகழ பரப்புறக்கு 4 சிஷ்யங்களும் இருந்தாங்க. அவங்க இல்லாத பொல்லாத கதையெல்லாம் சொல்லி அவரை பெருசாக்கி விட்டாங்க. ஒரு நாள் அந்த ஆசிரமமே ஜெகஜோதியா இருந்தது. அப்போ நம்ம சுவாமி அந்த ஆசிரமத்துக்கு வந்தாரு. நம்ம சுவாமிய பார்த்த உடனே கொத்தனாருக்கு சந்தேகம் வந்துருச்சு, இவரை பார்க்கறக்கு அவதூதர் மாதிரியே இருக்குதே, அதனால இவரை உள்ள விடாம வெளியவே துரத்தி விட சொன்னாரு. இவரை அடிக்க போன ஆளை பார்த்து சாமி அவருடைய பேரை சொல்லி கூப்பிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய ஜாதகத்தையே சொன்னாரு. இதை கேட்ட அடிக்க போன ஆளு அப்படியே நம்ம சாமி காலில் விழுந்து சரண்டர் ஆயிட்டாரு. அதே மாதிரி அங்க நிக்கிற ஒவ்வொரு ஆளையும் பார்த்து நம்ம சாமி சொல்ல ஆரம்பிச்சாரு. அங்க இருந்த ஒரு சேரை இழுத்து போட்டு உக்காந்தாரு. இதை பார்த்த உடனே ஒரு கூட்டம் இவர் தான் உண்மையான சாமி அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வந்தாங்க. அந்த கூட்டத்துல இருந்த ஒரு பொண்ணை இவரு மடியில உட்கார வச்சாரு. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் குறியும் பரிகாரமும் சொல்ல ஆரம்பிச்சாரு. அந்த இடம் 2 குரூப்பா பிரிஞ்சிருச்சு. இவர் தான் உண்மையான சாமி, இல்ல அந்த கொத்தனார் தான் உண்மையான சாமி அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை தகராறா மாற ஆரம்பிச்சது.
இவரு உண்மையான சாமியா இருந்தா ஏன் ஒரு பொண்ணை மடியில உட்கார வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு இந்த பக்கம் இருந்த குரூப் சொன்னாங்க, அவதூதர்களை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது, அவங்க செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதனால அந்த கலவரம் கடைசியில அடிதடியா மாற ஆரம்பிச்சுது. ஆளாளுக்கு கை கலப்பாயி எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த கொத்தனாரோ வேலைக்கு எதுவும் போகாம சாமியாரா இருந்ததுனால உடம்பு பருத்து போச்சு. நம்ம சுவாமி சேர்ல இருந்து எந்திரிச்சு போய் அந்த கொத்தனார் நெஞ்சில ஓங்கி ஒரு உதவிட்டாரு. அவரு அப்படியே சேரோட கீழே விழுந்துட்டாரு. அவரால் எந்திரிக்க முடியல. அதுக்கப்புறம் நம்ம சுவாமியை அடிக்க வந்த குரூப்பை வர்மக்கலையால தடுத்து நிறுத்தினாரு. இங்க கலவரம் நடக்கிற விஷயம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே போலீஸ்காரங்க அந்த இடத்துல வேகமா வந்தாங்க. அவங்க அந்த கொத்தனாரை கைது செஞ்சாங்க. நம்ம சுவாமியை கைது பண்றதுக்கு முன்னாடி அவரு ஓடி போய் அங்க இருந்த ஒரு மாமரத்துல ஏறி உக்காந்துட்டாரு. அவரை பிடிக்கிறதுக்காக போலீஸ்காரங்க ஏறுனா மரத்துல இருந்து மாங்காய பறிச்சு அவங்க மேலேயே வீசினாரு. கீழே இருந்து சில போலீஸ்காரங்க கல்லை எடுத்து வீசினாங்க. ஆனா எந்த கல்லுமே அவர் மேல படாம அப்படியே விலகி போய் விழுந்தது. கடைசியில போலீஸ்காரங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அதனால அவங்க அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏரியால நம்ம சுவாமியை பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட கூட்டம் வர ஆரம்பிச்சுது. இந்த கூட்டத்தை பிடிக்காத அவரு அங்க இருந்து மறைஞ்சிட்டாரு. ஒரு நாள் சபரிமலையில பக்தர்கள் கூட்டம் போய்கிட்டு இருக்கும்போது அவங்க ஏதோ ஒரு விஷயத்த பார்த்து அப்படியே நின்னாங்க. சுவாமியுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களும் அந்த கூட்டத்துல இருந்தாங்க. எல்லாரும் என்னடா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அண்ணாந்து பார்த்தபோது மரத்து மேல நம்ம சுவாமி தலைகீழ தொங்கிட்டு இருந்தாரு. அந்த காலகட்டத்துல சபரிமலையில வனவிலங்குகள் அதிகமா இருந்தது. இவரு எப்படி அதெல்லாம் சமாளிச்சுட்டு இருந்தாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே மர்மமாவே தெரிஞ்சுது. தன்னுடைய குடும்பத்துக்காரங்க வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச சுவாமி கண்ணை முழிச்சு மரத்துல இருந்து கீழே குதிச்சாரு. தன்னுடைய கையை உயர்த்தி காத்துல சுத்தினாரு. அப்போ அவருடைய கையில சில பழங்கள் வந்தது. அத அவங்களுக்கு கொடுத்து சாப்பிட சொன்னாரு நம்ம சுவாமி. மறுபடியும் அவரை தேடி பக்தர்கள் கூட்டம் வந்ததுனால அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிட்டாரு. இப்படி பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்தின சுவாமி சொன்னாரு, ஏப்ரல் 6ஆம் தேதி 1986வது வருஷம் நான் சமாதி ஆயிருவேன் அப்படின்னு. அவரு சொன்ன மாதிரியே அந்த தேதியிலேயே ஓமலூர்ல இருக்கிற புலிப்பாரா அப்படிங்கிற இடத்துல மகா சமாதி ஆனாரு. அதுக்கப்புறம் பலரும் அவரை பார்த்ததாவும் அவர் சூட்சும தேகத்துல இருக்கிறதாவும் சொன்னாங்க. அவருடைய ஆசிரமத்தை சேர்ந்தவங்க கணக்கம்பட்டி சித்தர்கிட்ட வந்து பல தடவை பேசினதா சில குறிப்புகளும் இருக்குது. இந்த வீடியோல நான் சொன்னது இவர் செஞ்ச சித்துக்கள்ல கொஞ்சம் மட்டும்தான். இவரை பத்தி டீட்டெயிலா இன்னொரு வீடியோல பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோவை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.